பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தக்காளியை காணோன்னு தேடுனா இந்த மாதிரி தூக்கிட்டு வந்துச்சு. தக்காளியை தின்னுக்கிட்டு இருக்கான். நான் பெத்த பிள்ளை. இன்னைக்கு ஒரு கிலோ தக்காளி என்ன விலைன்னு தெரியுமாம்மா உனக்கு? என்ன விலை இன்னைக்கு? உங்கள் அப்பா வந்து சொல்லவா? ஆ சொல்லட்டா? உங்கள் அப்பா வந்து சொல்லவா? ஒரு கிலோ தக்காளி 70 ரூபா. இந்த ஒரு தக்காளி வச்சு இன்றைக்கி நான் ஒரு நாளே ஓட்டுவேன் இன்னைக்கு. நீ என்னென்ன தக்காளி எடுத்து வந்து வச்சு தின்னுக்கிட்டு இருக்க? ஒரு நாளைக்கு ரசம் வச்சா 3 நாள் ஓட்டுவோம் ரசத்தை வச்சு. என்ன தக்காளி எனக்கு வேணும், இப்போ வேறு தக்காளி வேணும். இந்த மாதிரி கடிச்சு வச்சுருக்கா பாருங்க இந்த தக்காளியை. அடங்குறியா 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 அடங்குறியா? நீ தான் எலி மாதிரி கடிச்சு கடிச்சு போறியா? அப்பனா தக்காளி எல்லாம் நான் கூட எலி தான் கடிச்சு. என்ன என்ன ஏசுற? கொண்டா தக்காளியை. கிவே. இதெல்லாம் நல்லதுக்கு இல்லை சொல்லிவிட்டேன். இனிமேலுக்கு ஒன்றும் வைக்க மாட்டேன் கூடையில். உங்கள் அப்பா வரட்டும் சொல்கிறேன். பா என்ன கொன்னுடுவோம் உன்னை, கொன்னுடுவோம் உன்னைய. கொன்னுடுவோம் உன்னை. என்ன ஏன்?